பாருங்க, கிளப்பிங் ஆனிஸ்துவேசன் பார்பி பொம்மையா இருக்கேன். பா, இது மட்டும்தான். நான் எனது அழகான முகத்தை சாக்லேட்டுக்குள் மூழ்கும் வரை. ஓ இல்ல,
இப்போது பியாமை உண்மையில் பயமுறுத்துகிறது.
ஆ பெம்மை, நீ ஸ்கிட்டில் ஸ்கேண்டலில் நீ இந்த ஈயோட்டோக்கு இருக்கிறதாக உள்ளது. நான் மாறும் இதன் ரொம்ப சுழற்சியாக நினைக்கிறேன். நீர் பொன்னிற உடை அணிந்த பார்பி, உன்னையால் எனது பிரியமான தேனை ஊற்றப் போறேன். இப்போது நீர் சூரியனில் பிரகாசிப்பாய். ஜாஸ், வாடாமே நின்றுடா. வா, உன் வீட்டுக் கடனை செய்ய நேரமாகுது. வாவ், நாம் எல்ல போயிருக்கிறோம்.
ஐயோ, ஏன் என் முழு
பல்பு மேட்டம் ஸ்வயகம் இருக்கட்டும். ஆ, தான் ஒன்றும் ஃபாஸ்க முடியல. உதவுங்கள். ஆஹா, it's a primary சுவையன் கேக். மாட்சான் சிஸ்டீஸ் பொற்கல.
நீங்கள் அதிர்ஷ்டசாலி. எனக்கு இந்த குப்பைகளின் மலை கிடைத்தது. ஆம், உங்க கேக் சோகமாக இருக்கிறது லில்லி. ஆனால் கவலைப்படாதீர்கள், நீங்கள் முதலில் அதை சுவைக்கலாம். என்ன அழகான வளையல் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்கிறீர்களா?
வா, இஸ் யாத்தையும் புரிஞ்சு கொள்ளலாம். எனக்கு உன்னை அனுபவிக்க விடிக. முக்கியம் காகிதம். ஓ, எனக்கு தெரியும். ஆனால் இது ஒரு புதிர் ஆக இருக்கக்கூடுமா என்பதாக நான் நம்பினேன். எனவே இந்த கேக்கில் இருந்து வேறு வேறு அலங்காரங்களை உருவாக்குவதை தொடர்கிறேன். கார்ட்போர்டு கைக்கழல்கள் மற்றும் கிரீடங்கள் தான் இன்றைய புதுமுறை என்பது உங்களுக்கு தெரியாதா? ஏய், இதை செய்வோம். அப்பட்டியலா, இதுல ரொம்ப சின்ன வயசு கட்டு. நமக்கு இனி கத்தரிகள் தேவையில்லை.
பாருங்கள், எனக்கு இப்போது ஒரு கிரீடம் உள்ளது.
இடையில ஒரு ஃபேஷன் ஆத்தியம் வாங்கிறாங்களான்றமா என்ன தெரியுமா? லாலிபாப் எம் கைகளில் மருதாணி அணிகலன்கள்.
இங்கே பாருங்கள்.
யா. ஓ, என்ன செம்ம அழகா இருப்பேன். சரி, நான் என்னுடைய கேக்கை கொண்டு விடுவேன். நான் இனி காத்திருக்க மாட்டேன். என் வாய் ஏற்கனவே நீருற்றி வருகிறது. ம், பெண்களே, இவை எவ்வளவு சுவையாக இருக்கின்றது என்று உங்களுக்கு உமது தெரியாது. நான் ஏற்கனவே சாப்பிட்டு நிறைய எடுத்து விட்டேன். இன்னும் எத்தனை பெரிய பாகம் கேக் உள்ளது. ஆஹா, அதை பாருங்கள். உம், நான் இதை முயற்சித்தேன எட்டாது.
நல்லா இருக்கிறது.
நான் ஏற்கனவே மிக ரொம்ப சோர்ந்து விட்டேன்.
ஆஹா, எனக்கு சில உள்ளன.
நானாம் தப்பான வளர்ச்சிய. ஆ, உங்களுக்கு சுவையான கேக்கில் எப்படி தலைப்போ வர முடியும்? எழுந்திரு கிரேஸ். உஃபா, சிறுவன் போஜரத்தை விரலால் கூட தொடமாட்டேன். பிதாஸ் நான் இப்போது அந்த பெரிய மோதிரத்தை அணிய போறேன். வா வா என் பொன்னாளே, இது என்ன ஒரு ஆடம்பரமாயிருக்கிறது. நீங்களே சின்ன பாம்புகள் போல இருக்கின்றீர்களே. இது வெறும் ஒரு மோதிரம்தான். ஏய், நமக்கு இங்கே ஒரு சவால் இருக்கு என்று நினைவிருக்கிறதா? ஹலோ, யாராவது என்ன கேட்கிறாங்களா? இந்த நீல நிற சின்ன ஆபரணத்தில் என்ன கண்டீர்கள் பெண்மணிகளா?
என்ன?
ஓ சரி. என்ன சரமானேன் காவடியினா நான் தில இருந்து எடுத்த கேக்கே மாயம் திசுப்பார். ம் Those kids like as meat is not ருசியோர் சொல்லிட்டி. அட, ரொம்ப நல்லா இருக்குது. லிலி, நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற?
கேக் ருசியாக இருக்கிறதா டீனா? சரி செய்ய வேண்டாம்.
என்னை கொச்சப்படுத்தாத, உனக்கு செலவச்ச விட்டுட்டேன். ஆமாம், நீ விட்டுட்டியா? என் கேக்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஆமாம், தயவு செய்து. அப்படின்னா புடிச்சுக்கோ. அச்சா, நெற்றி முழுவதும் மெழுகிவிட்டது. உனக்கு இது எப்படி இருக்கு பேராசை குழந்தை? ஏன் நீ மட்டும் இப்படி கருணை இல்லாமல் இருக்கிறாய்? உண்மையில் இது ஒரு கோணிக்க கூடாததுதான். மிக்க சுவை மிக்கது. அஃப்க், லில்லியின் பிறகு இந்த கேக்கு என்பதே எடுக்க மாட்டேன். அருவருப்பாக உள்ளது. இங்கு மழையை ரசிக்க விரும்புகிறேன். ம், நான் மட்டும் வீணாகியுள்ளேன். வாவ், இது ரொம்ப சாய்ஸ் ஆக்டிருக்கேன். அஸ் நான் புரிஞ்சமின்குவா பயிர்த்து சச்சஸ் my ட்ரெயின் ஸ்பியும் ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்கும்.
இது என்ன?
ஆம், இது என்ன? இதை போல குப்பையை யாரும் சாப்பிட முடியாது. இதை இங்கே பார்ப்பதே எனக்கு கோபம் தருகிறது. டீனா, உன்னையே கட்டுப்படுத்திக் கொள். உனது லாலிபாப் முன்னே சாப்பிட வேண்டுமல்லவா? என்ன ஆன்சர் தக்கனேங்கோ?
வாங்கலாம்.
ஐயோ, அதுதான். இனி இன் டொயிங் குவாடிஸ் ஃப்ரீச்சர் பாய் செம்மையா ஃப்ரங்லி கேட்க வேண்டும்.
அப்படியே அதை சரி பாருங்கள்.
சரி, அது இப்பொழுது எல்லாம் முடிந்தது. லில்லி, இப்போது நீ லாலிபாப் சாப்பிடும் வரிசை. நான் லாலிபாப் மட்டுமா எடுத்துள்ளேன், மேலும் ஸ்பிரிங்கிள்ஸில் முக்கக்கூடிய லாலிபாப். அத பாரு.
அப்படித்தான் பெரியதாக உள்ளது.
வாவ், என்ன அளவுக்கு பெருசா இருக்கு பார்க்கவும். பெண்களே, இத பார், எப்படி கூலா இருக்குது. வாவ், ரொம்பவே கூலா இருக்குது. ம் ஆ இது எப்படி சவியா குளிப்பியண்டிங் சகாய்ஸ்டித. ஆ இருப்பினும் வயது புழுதை முறை சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப கடினம். மது ஃபைந்தகுழி ஆனாலே நான் பண்ணிட்டேன். இந்த பெரிய பந்தை விழுங்குறதுக்கு மட்டும் உள்ளது. ஓ, எந்த ஸ்டீமேட் பண்ண ரொம்ப சாவிஸா இருந்தது. கிரேஸ், லாலிபாப் உனக்கு சாப்பிடு ஃப்ரைட்ஸ். இறுதியாக பொன் வெள்ளி லாலிபாப்கள் எப்படி சுவையுமோ என நான் நினைக்க கூட இல்லை. அது ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். ஆனால் அவற்றை சாப்பிட நான் எப்போதும் நேரம் இருக்கும். இனி அவற்றால் ஒரு நிஜ கிரீடம் ஏன் செய்யக்கூடாது? அத பாருமா, பார் என்று இருக்கோ. அடடே, இது இங்கே இல்லை. மைக்ரான் மிகவும் பிரகாசமாகவும் சுவையாகவும் உள்ளது. லில்லி, என்ன செய்கிறாய்? என்னை விடு. ஓ,
அது துன்பமாக இருந்திருக்க வேண்டும். ஓஃப்.
And das geht train sir what peep sweet is body. Hmm, swan. இதற்கென்ன அமைதி? நான் இப்படிப்பட்ட மலிந்த உணவுகளை சாப்பிட மாட்டேன். ஆனால் எனக்கு செல்வந்தர்களுக்கான ஸ்கிராம்பிள் முட்டை உள்ளது. ஏன் கேன்ஸ்டா முட்டை கிழச்சியா? நான் எப்போது சுருக்கிய முட்டையை இங்கு சமைப்பேன்?
லில்லி, நீ உலாவாக இருப்பாய்.
ஆமாம், எனக்கு சமைக்க ஏதுமில்லை. ஆகவே இந்த மோசமான முட்டையை குடிக்க வேண்டியதாக இருக்கும். அந்தோ. ஓ, அது வெறும்
மிக கெட்டது. You.
Dina. Ah, but these shots Kieran feels does and freaknan. ஆ, நுகருங்கள். லில்லி, உங்கள் முகத்தை பார்த்ததுண்டா? முட்டைகள் மிகவும் அருவருப்பானவை. அவை எனக்கு இதையாவது சாப்பிட உதவுமா? ஆ
வேட்டர், என்னிடம் வாருங்கள்.
இந்த கடுமையை ஒடுத்து கேக்குத்தால் தயார்.
அவர்கள் பிடித்து விடுவார்கள் மிஸ் டீனா.
நான் நினைக்கிறேன்.
நீங்களுக்கு பிடிக்கும். இந்த பெக்கனல் வச்சு அப்படியே சுருட்டி விடலாம்.
ஆமாம், அது நல்லா இருக்கு.
என்னுடைய வாயில் நுழைய முடியாதா? ஓம் மிஸ் டினா மெண்டிகம். நான் இந்த ப்ரீவியஸ்ல நான் வாணி போய் பண்றேன்.
Yesham, as is pressy call it. When பண்றா?
உடனே இங்கே இருந்து வெளியே போ, இங்கிருந்து வெளியே போ. அது என்ன காரணம் நான் இப்படி துன்புறணும்? கிரேசு, நீயே ஒருவரா இருக்கிறாய். நான் இங்கிருந்து வெள்ளி ஊர்க்கப்பட்ட முட்டைகளை இன்னும் முயற்சிக்கவில்லை. ஆனால் இதை வழக்கம் போல சாப்பிட வேண்டும் என்று நம்புகிறேன். உடைச்சிங்க, இது கத்தியோட வேலை செய்யல. தெரியுது, நீங்க இத கை கொண்டு சாப்பிட வேண்டும். சரி, ஏன் இது இவ்வளவு வேணும்? ஐயோ, ஓ நோ, அரை சனி. உஃப், அனிமாச்சன் கிஸ் பொரிச முட்டை பிடிக்கல.
Our cream. Inger copper spell. And
multido சேனலில் சந்தா செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் அதே பொழுதுபோக்கு சவால்களை காணவில்லை. மேலும் நிச்சயம் தெரிவிக்கவும், இன்றைய பாத்திரங்களில் உங்களுக்கு எந்த பத்திரிகள் அதிகம் பிடித்திருக்கின்றனர் என்பதை கருத்துக்களில் எழுதியுங்கள். பணக்கார அல்லது ஏழ்மையானவர்.